ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த சிறப்பு கண்காட்சி. பற்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக கோவை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் பற்கள் குறித்த கண்காட்சி இன்று துவங்கியது. மருத்துவமனையில் உள்ள 9 சிறப்பு பல் சிகிச்சை துறை இதில் பங்கேற்று பல விழிப்புணர்வு கொண்ட தகவல்களை போஸ்டர்களாகவும் மாதிரிகளாகவும் காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்த கண்காட்சி இன்று முதல் வரும் வெள்ளி வரை மொத்தம் 4 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் எஸ் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன், எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை செயலதிகாரி சி.வி. ராம்குமார் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக காணலாம். இந்த கண்காட்சியின் மூலம் பற்கள் தொடர்பான குறைபாடுகள் பற்றியும் சிகிச்சை முறைகள் பற்றியுமான இலவச ஆலோசனைகளை இங்குள்ள மருத்துவர்கள் விளக்கி கூறுவார்கள். பல் குறைபாடுகள் குறித்து மருத்துவ ஆலோசனைகளையும் அதற்கான சிகிச்சைகள் குறித்து வழிகாட்டுதல்களும் இந்த கண்காட்சி மூலம் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கும் என்பதால் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மருத்துவமனை தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது.
வணக்கம். முதல்ல இன்னைக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜில் ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு ஷோ இன்னைக்கு நடத்துகிறோம். அதாவது பப்ளிக்கில் வந்து என்ன பல்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னென்ன சரி பண்ணிக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் டாக்டர்ஸ் கிட்ட வரணும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டால் சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து பப்ளிக்கில் க்ரியேட் பண்ணணும் நம்ம. அது வந்து இன்றைக்கி ஒரு 2 நாளாக வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டாக்டர்ஸும் ஒரு ஒரு இடத்துலையும்.